இந்த நாளிலே கிருபையும் சத்தியமும், கிருபையும் சமாதானமும் என்கிற தலைப்பின் கீழே கர்த்தருடைய வார்த்தைகளை வசனத்தின் அடிப்படையில் உங்கள் மத்தியிலே நான் தொடர விரும்புகிறேன். ஆண்டவர் இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு கிருபையை தருவாராக, சத்தியத்தை வெளிப்படுத்துவாராக, சமாதானத்தை தந்து நம்மை கிருபையாக ஆசீர்வதிப்பாராக. முதல் குறிப்பிலே கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாது இருப்பதாக என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனங்கள். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையிலே எழுதிக்கொள். அதனாலே தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். கிருபையும் சத்தியமும் நம்மை விட்டு விலகாது இருக்க வேண்டும் என்று இங்கே கர்த்தருடைய வேதம் ஆலோசனை கொடுக்கிறது. அதனாலே ஆண்டவர் பார்வையிலே நாம் தயையை பெறுவோமா, அதனாலே நல்ல புத்தி நமக்கு கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சில விசுவாச பிள்ளைகள், சில பரிசுத்தவான்கள், ஆண்டவருக்காக வாழ்கிற சில நல்ல கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நல்ல புத்தியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது நிமித்தம் அவங்களுடைய குடும்ப வாழ்விலும் அவங்களுடைய ஊழியத்திலும் பிரகாசிக்கும்படியாக உயர்வடையும்படியான ஒரு மேன்மை உண்டாகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை விட்டு கிருபையும் சமாதானமும் என்றென்றைக்கு இருக்க வேண்டும், அது விலகாது இருக்க வேண்டும். எண்பத்தி ஐந்தாவது சங்கீதத்திலே பத்தாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். நீதி அவருக்கு முன்னாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும். ரொம்ப அருமையா இருக்குது பாருங்க. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்கிறதாம். அது மாத்திரமல்ல, நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்கிறதாம். கிருபை நிமித்தமாக சத்தியம் பூமியிலே முளைக்கிறதாம், நீதி என்ன செய்கிறதாம் பாருங்க, வானத்திலிருந்து தாழ பார்க்குதாம்.
கர்த்தர் நன்மையானது தரும் பொழுது நம்முடைய தேசம் தன்னுடைய பலனை கொடுக்கும். நீதி அவருக்கு முன்னாக செல்லும், அவருடைய அடிச்சுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற நாம் அவருடைய சத்தியத்தை கை கொண்டு வாழும் பொழுது அவருடைய அடிச்சுவடுகளிலே நாம் நிற்கும்படியான பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான உறுதி இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. எதுலையுமே அவங்களுக்கு ஒரு உறுதிப்பாடு இருக்காது. ஒரு வேலை செய்ய போனாலும் அந்த வேலையை சில கஷ்டங்களை சகித்து செய்ய முடியாத நிலையில அந்த வேலையை விட்டு வந்துருவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஊழியத்துக்கென்று அர்ப்பணித்து போவாங்க. அந்த ஊழியத்தை செய்ய முடியாம ஊழியத்தை விட்டு விட்டு வந்து விடுவாங்க. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், சில விசுவாசிகள் நிலைத்திருக்க முடியாதபடி, நிலை நிற்க முடியாதபடி அவர்கள் விலகி போகிறதை தான் காட்டுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய கிருபையை சார்ந்து வாழும் பொழுது, நாம் சத்தியத்தை கை கொண்டு வாழும் பொழுது, இந்த கிருபை நிமித்தமாக நீதி பூமியிலே முளைக்கும்படியாக, சத்தியம் பூமியிலே முளைக்கும்படியாக தேவன் இந்த கிருபையின் ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறார். யோவான் முதல் அதிகாரத்திலே பதினாறாவது பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது,
அவருடைய பரிபூரணத்தினால்
அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்.
நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். எப்படியெனில், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய்
எப்படி எனில், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாக உண்டானது.
கிருபையும் சத்தியமும்
இந்த கிருபைக்கும் இந்த சத்தியத்துக்கும் சொந்தக்காரர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, ஆனால் இந்த கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாக உண்டானதாக இங்கே வேதம் சொல்லுகிறது. நியாயப்பிரமாணம் என்ன செய்கிறது? உடனுக்குடன் மனிதனுக்கு தண்டனையை கொடுக்கிறது. ஆனால் இந்த கிருபையின் பிரமாணமோ மனிதனை மன்னிக்கிறது. நியாயப்பிரமாணம் என்ன செய்கிறது? மனிதனை நியாயம் தீர்க்கிறது. ஆனால் கிருபையின் பிரமாணமோ மனிதனை நீதியாக மாற்றுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய சத்தியம் நம்மை விட்டு விலகாது இருக்க வேண்டும். இந்த கிருபையை யாரெல்லாம் இழந்து போனாங்களோ அவங்களுடைய நிலையை நீங்க பாருங்க, மிக பரிதாபம். சவுலை விட்டு தேவனுடைய கிருபை விலகி போனது, தாவீதை விட்டோ தேவனுடைய கிருபை விலகி போகவில்லை. தேவனுடைய கிருபையை இழந்த சவுல் தற்கொலை செய்து கொள்கிறான். பட்டயத்தை நட்டு அதிலே விழுந்து அவன் சாகிறான். ஆனாலும் அவனுடைய உயிர் போகாததினாலே ஒரு அமலேக்கிய வாலிபனை அழைத்து, என் உயிர் இன்னும் என்னை விட்டு போகாதிருக்கிறது, நீர் வந்து என் மேல் விழுந்து என்னை கொல்லும் என்று ஒரு அமலேக்கு வாலிபனிடத்திலே நாற்பது ஆண்டுகள் இஸ்ரவேலை ஆட்சி செய்த ராஜா கெஞ்சுகிறான். யோசித்து பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை விட்டு ஒரு நாளும் தேவனுடைய கிருபை விலகி போகாமல் இருக்க வேண்டும். அவருடைய கிருபையை சார்ந்து வாழ்வோம். வேதத்திலே வாசிக்கிறோம், ஆண்டவரை ஆராதித்த, ஆண்டவருக்காக வாழ்ந்த, சத்தியத்தை கை கொண்ட தாவீதை விட்டு தேவனுடைய கிருபை விலகாது இருந்ததாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு முந்தினவனை விட்டு என் கிருபை விலகினது போல நான் உன்னை விட்டு என் கிருபை விலக்க மாட்டேன் என்று கர்த்தர் தாவீதுக்கு வாக்கு கொடுக்கிறார். விலகாத கிருபையை நாம் பெற்று சத்தியத்துக்காக நாம் வாழ்வோம். ஆமென். காலையில் எழுந்த உடனே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் கர்த்தருடைய கிருபைக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எனக்கு தாரும், இந்த நாளுக்குரிய கிருபை எனக்கு தாரும் என்று நாம் ஜெபம் பண்ணணும். இந்த கிருபையை சிலர் தவறாக பயன்படுத்துகிறார்கள். தேவனுடைய கிருபைதான் நம்மை உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தது. தேவனுடைய கிருபையை தான் நம்முடைய பாவங்களை மன்னித்தது. தேவனுடைய கிருபையை தான் பலிபீடத்தில் நிற்க வைத்தது. தேவனுடைய கிருபையை தான் நம்மை நீதிமானாய் மாற்றியது. தேவனுடைய கிருபையை தான் நம்மை ரட்சித்தது. தேவனுடைய கிருபையை தான் அவருடைய பிள்ளையாய் நம்மை மாற்றியது. தேவனுடைய கிருபை இல்லாவிட்டால் நாம் எப்போதோ மரித்து போயிருப்போம். உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாது இரும் ஆண்டவரே என்று சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை விட்டு தேவனுடைய கிருபை விலகக்கூடாது. தேவனுடைய கிருபை உங்களை விட்டு விலகாம இருக்கணும்னா நீங்கள் அன்புடன் சத்தியத்தை கை கொள்ள வேண்டும். சத்தியத்தின் வழியிலே நடக்க வேண்டும். வேத வசனத்தை கை கொண்டு வாழ்கிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். விசுவாச பிள்ளைகளாகிய நாமும் கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு வாழணும். அதுதான் சத்தியத்துக்காக வாழ்கிற வாழ்க்கை. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கொடுத்த போதனைகளையும் அப்போஸ்தலர்கள் கொடுத்த போதனைகளையும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கை கொண்டு வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த முதல் குறிப்பிலே கிருபையும் சத்தியமும் நம்மை விட்டு விலகாது இருக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிடுகிறேன். இரண்டாவதாக, இயேசுவை அறிகிற அறிவினாலே கிருபையும் சமாதானம் பெருகும் என்பதை நான் உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவை அறிய அறிய, சத்தியத்தை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள கிருபையும் சமாதானமும் நமக்கு பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு ஆண்டவருடைய கிருபை இன்னும் பெருகணுமா? உங்களுக்கு தேவ சமாதானம் பெருகணுமா? அப்படின்னா நீங்க இயேசு கிறிஸ்துவை சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா கடவுளை போல் இயேசுவும் ஒரு கடவுள் என்று ஒரு விசுவாசி, ஒரு கிறிஸ்தவன் சொல்வான்னா அவன் இன்னும் ஆண்டவரை அறியாதவனாய் இருக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார்? வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானுடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படியான ஆராதிக்கப்படுகிற ஒரு தேவனாய் அவர் இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லா முழங்கால்களும் முடங்கும், நாவுகள் யாவும் இயேசுவே கர்த்தர் என்று அறிக்கை பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறது. அவரால் அன்றி ஒருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் மேலே பூமியின் கீழே இயேசு என்கிற ஒரு நாமத்தை அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அப்படின்னா எல்லாரும் ரட்சிக்கப்படனா இயேசு என்கிற ஒரு கிருபையின் தேவனை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை நீங்கள் அறிகிற அறிவினாலே கிருபையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்றீங்க. ரெண்டு பேதுருவின் புஸ்தகத்திலே முதல் அதிகாரம் ரெண்டாவது மூன்றாவது வசனங்களை வாசிக்கும் பொழுது, தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவனுடைய பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையினால் நமக்கு தந்தருளி. தேவனையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினாலே நமக்கு என்ன கிடைக்கதான் பாருங்க, கிருபையும் சமாதானமும் கிடைக்குது. கிருபையும் சமாதானம் பெருகுது. ஆமென். நாமோ தேவனையும் கர்த்தராகிய இயேசுவையும் சரியாக அறிய வேண்டும். ஆமென். அல்லேலூயா. யாத்திராகமத்துல கர்த்தர் சொல்றாரு, என்னையன்றி உங்களுக்கு வேறே தேவர்களை உண்டாக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் எனக்கு ஒப்பான சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். இதுதான் சர்வ வல்லமையுள்ள தேவன்.
நான் யெகோவா என்று கர்த்தர் மோசேக்கு சொல்லுகிறார். யெகோவா என்றால் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அர்த்தம். அப்படி என்றால் நம்முடைய ஆண்டவர், நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவன், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன், இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜீவன்களையும் படைத்த தேவன். கர்த்தர் என்றால் இந்த உலகத்தை படைத்தவர். ஆமென், அல்லேலூயா. அப்படின்னா தேவனையும் கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவிலே கர்த்தருடைய பிள்ளைகள் ஆகிய நாம் பெருகும் பொழுது, வளரும் பொழுது நமக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாகும். புதிய ஏற்பாட்டிலே பதிமூன்று முறை கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்ற வார்த்தை வருகிறது. இத்தனை முறை வருவதற்கு காரணம் என்ன? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கிருபையும் சமாதானமும் மிக முக்கியமானது. ஒரே வார்த்தையை மறுபடி மறுபடியுமாக கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் சொல்லி இருக்க காரணம் என்ன? கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கிருபை மிக முக்கியம், சமாதானம் மிக முக்கியம். ஆமென். இந்த கிருபை எதற்காகனா நீங்க சமாதானத்தோடு வாழும்படிக்கு தான். இந்த கிருபை எதற்காகனா நீங்க ஆண்டவருக்காக ஜீவிக்கும்படி. இந்த கிருபை எதற்காகனா உங்க பாவம் மன்னிக்கப்படும்படி. இந்த கிருபை எதற்காகனா நீங்க ஆண்டவருக்காக சாட்சியாய் ஜீவிக்கும்படி. இந்த கிருபை எதற்காகனா ரட்சிப்பின் சந்தோஷத்தை உங்களுக்கு தரும்படி. இந்த கிருபை எதற்காக? தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் வாழும்படி. இந்த கிருபை எதற்காக? பரலோகம் செல்லும்படி. பரலோகம் செல்லும்படி தான் இந்த கிருபை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிருபை என்பது பாவம் செய்வதற்கான வழியை ஏற்படுத்தக்கூடியதல்ல. கிருபை என்பது முட்டாள்தனமாய் ஜீவிக்கும்படி அல்ல. கிருபை என்பது இஷ்டத்துக்கு வாழும்படி அல்ல. கிருபை என்பது இஷ்டத்துக்கு கூத்தடிக்கும்படி அல்ல. ஆண்டவருக்காக வாழும்படியே கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சில ஊழியக்காரங்க இந்த கிருபையை தவறாக பயன்படுத்தி அவங்க எதை எதையோ போதித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் தேவனுடைய கிருபை மனுஷனுக்கு கொடுக்கப்பட காரணம் என்ன? தேவனுடைய கிருபை பெற்ற மனுஷன் சத்தியத்தை கை கொள்ளணும். தேவனுடைய கிருபை எதற்காக கொடுக்கப்படுகிறது? சமாதானத்தின் வழியிலே நாம் நடத்தப்படுவதற்காக. ஆமென். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பவுலுடைய அறிக்கையை பாருங்க. எனக்கு லாபமா இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். ஒரு சர்ச்சைக்கு வராம நீங்க போயிட்டு ஒரு வேலைக்கு போறீங்க, உங்களுக்கு பண வரவு இருக்குது, ஆனா கர்த்தரை ஆராதிக்காததுனால கிருபை இல்லாம போகுது. வேலைக்கு போனா எனக்கு காசு, ஆனா வேலைக்கு போகாம நான் இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறேன், எனக்கு லாபமா இருந்ததை கிறிஸ்துவுக்காக நஷ்டமாக்கினேன், கர்த்தருக்காக நான் வாழ என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஆண்டவருடைய கிருபையை கர்த்தர் நிறைவாய் தருகிறார். ஆமென். அவர் சொல்றாரு பாருங்க, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஆண்டவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இந்த தேவ மனிதன் வாழ்ந்தார். ஆமென். நீங்க வேதத்தை வாசிக்க வாசிக்க கர்த்தரை இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இது போன்ற ஆவிக்குரிய சத்தியங்களை நீங்கள் கேட்க கேட்க ஆண்டவர் யார் என்பதையும் அவருடைய மகத்துவம் என்னது என்பதையும் அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க பைபிளையே படிக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி ஆண்டவர் அறிந்து கொள்ள முடியும்? ரட்சிக்கப்பட்டு ஐந்து வருடம் ஆகிறது, இன்னும் ஒரு முறை கூட பைபிளை முழுசும் வாசித்து முடிக்கவில்லை அப்படின்னா அவங்க இன்னும் ஆண்டவர் அறியாதவங்களா இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைங்க ஏபிசிடி சொல்லுது, காங்காச்சான் சொல்லுதுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போற பிள்ளைங்க இப்போ ஃபிஃப்த்து போயிடுச்சு. பிள்ளைங்க ரீட் பண்ணும் இல்லை, அவங்க அவங்க பேரை எழுதணும், ரீட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். இப்போ ஃபிஃப்த்து போயிட்டோம், இன்னும் ஏ பி சின்னு சொல்லியிருந்தா என்ன, அது இன்னும் வளர்ச்சி அடையலை. இன்னைக்கு சில விசுவாசிங்க அஞ்சு வருஷம் சபைக்கு வராங்க, இன்னும் ஒரு முறை கூட பைபிள் வாசிக்காம இருக்கிறாங்க. பத்து வருஷம் சபைக்கு வர விசுவாசி சபையில ஜெபிக்காம இருக்குது அப்படின்னா இன்னும் ஆண்டவரை இவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஃபாதர் அழகா பாடுறார், இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் இன்னும் ஆண்டவரை அறிகிற அறிவிலே நாம் விருத்தி அடைய வேண்டும். அன்பான தேவ பிள்ளைகளே, யாத்திராகமம் முதல் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்திலே தோன்றினான். எகிப்தில் இருக்கிற ராஜாவுக்கு யோசேப்பை குறித்து யார் சொல்லி இருக்கணும் அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லி இருக்கணும். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் ஏன் சொல்லல அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோசேப்பு குறித்து சொல்லப்படல.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கே இப்ப யோசேப்பு யாருன்னு தெரியாம போகும் பொழுது எப்படி எகிப்தின் ராஜா யோசேப்பு குறித்து அறிந்து கொள்வான்? இந்த யோசேப்பு யார்? முழு எகிப்து தேசத்தையும் காப்பாற்றினவன். இந்த யோசேப்பு யார்? இஸ்ரவேல் குடும்பத்தாரை காப்பாற்றினவன். ஆண்டவருடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம். இந்த யோசேப்பை இஸ்ரவேல் ஜனங்கள் மறந்து போனதினாலே இந்த யோசேப்பை குறித்து எகிப்து ராஜாவுக்கு தெரியல. அது நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த உலகத்திலே அடிமைப்படுத்தப்படுகிறீர்கள். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களா இருக்கிறாங்களோ அவங்க இந்த உலகத்துல அடிமைகளா இருக்கிறாங்க. யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் மகத்துவத்தை அறியாதவர்களா இருக்கிறார்களோ, இயேசு யார் என்று அறியாதவர்களா இருக்கிறார்களோ, அந்த விசுவாசிகள் எல்லாம், அப்படிப்பட்ட கிறிஸ்தவங்கள் எல்லாம் இந்த உலகத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. முறையிட்டு கொண்டிருக்கிறாங்க, தவித்து கொண்டிருக்கிறாங்க, கூக்குரல் இடுகிறாங்க. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா இயேசுவை அறியாத மூடர்கள். நியாயாதிபதியின் புஸ்தகத்திலே இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடனே சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியைகளையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிற்று. தொடர்ந்து அந்த பதினோராவது வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, அது நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரகத்தை சேவிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டவரை அறியாமல் போனது நிமித்தம் அவர்கள் விக்கிரகாராதனை செய்கிறாங்க. விக்கிரகாராதனை செய்தது நிமித்தம் அவர்களை மற்ற கானானிய ஜனங்கள் அடிமைப்படுத்துறாங்க. அவங்க அடிமைத்தனத்துல கொள்ளைக்காரர்களுடைய கையிலே சிக்கி கொள்றாங்க. கர்த்தர் சொல்லி இருந்தபடியே, கர்த்தர் ஆணையிட்டபடியே அவங்க போற இடமெல்லாம் கர்த்தருடைய கை அவங்களுக்கு விரோதமாகவே இருக்குதுங்க. எல்லா இடங்களிலும் நெருக்கம், எல்லா இடங்களிலும் அவங்க ஒடுக்கப்படுறாங்க, பயத்தோடு வாழறாங்க. ஏன் தெரியுங்களா? ஆண்டவரை அறிகிற அறிவு அவங்களுக்கு இல்லைங்க. ஆண்டவர் விட்டு வழி விலகி விக்கிரகத்தை ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா கவனிங்க. ஒவ்வொரு மாசமும் சர்ச்சில் நான் பைபிள் எக்ஸாம் சோத்திரம் நடத்துகிறேன்.
பிரைஸ் கொடுக்குறேன், உங்களை என்கரேஜ் பண்றேன். வாங்க பரீட்சை எழுதுங்க, பைபிளை படிங்க, எவ்வளோ உற்சாகப்படுத்துறேன். உங்களுக்கு கண் இருந்து என்னங்க பிரயோஜனம்? இந்த வேதத்தை படிக்காத கண்ணுக்கு என்ன என்ன ஒரு ஒரு பாக்கியம்? உங்களுக்கு ஆண்டவர் படிப்பறிவை கொடுத்தோம், என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? இந்த வேதத்தை வாசிக்க உங்களுக்கு நேரம் இல்லாவிட்டா நீங்க எப்படி ஆண்டவர் அறிந்து கொள்வீங்க? ஏசாயா முதல் அதிகாரத்திலே ரெண்டாவது மூன்றாவது வசனங்களை வாசிக்கும் பொழுது, வானங்களே கேளுங்கள், பூமியே செவி கொடு, கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆணனுடைய முன்னனையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமல் இருக்கிறது என்றார். மாட்டுக்கு தெரியுதுங்க தன் எஜமான் யாருன்னு, கழுதைக்கு தெரியுதுங்க தன்னுடைய தொழுவம் எதுன்னு கழுதைக்கு தெரியுது. ஆனா நிறைய விசுவாசிகளுக்கு நம்ம பாஸ்டர் யாருன்னு தெரியல, நம்ம சபை எதுன்னு தெரியல, நம்ம ஆண்டவர் யாருன்னு தெரியல, உண்மையான சத்தியம் எதுன்னு தெரியல, உண்மையான தெய்வம் யார் என்று அறியாதவர்களா இருக்கிறாங்க. இயேசுவை போல இந்த உலகத்துல ஒரு நல்ல இரட்சகர் இல்லை. அல்லேலூயா. இந்த உலகத்தின் பாவத்துக்காக ஆண்டவராகிய இயேசு தம்முடைய ரத்தம் முழுவதையும் சிந்தி நம்மை மீட்டெடுக்கும்படியாக அவர் சிலுவிலே கொடுமையாய் வாதிக்கப்பட்டார். உழப்பட்ட நிலம் போல் அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. நம்மேல் அன்பு கூர்ந்தார். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாய் இயேசு சிலுவையிலே தொங்கினார். அவரை நீங்கள் அறியாமல் போவது அபாக்கியம், அவரை நீங்கள் அறிந்து கொள்வது பாக்கியம். ஆமென். என் ஜனங்கள் மதிக்கெட்டவர்கள், அவர்கள் என்னை அறியாதிருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று யோவான் மூன்று ஒன்றிலே வாசிக்கும் போது உலகம் இயேசுவை அறியவில்லையாம். நீங்கள் உலகத்தாரா இருந்தா இயேசுவை நீங்கள் அறியாமல் போவீர்கள். யோவான் ஒன்பதாம் அதிகாரத்திலே ஒரு பிறவி குருடன் ஒருவன் சுகமாகிறான். அவன் சுகமான நாள் ஓய்வு நாள். ஆகையினாலே பரிசேயர்கள் வேதபாரகர்கள் இயேசு சுகமாக்கின அந்த சுகமாக்கப்பட்ட மனுஷனை பல கேள்விகளை கேட்டு தொலைக்கிறாங்க. அவன் கடைசியா அருமையான வார்த்தை அவன் சொல்றான். யோவான் ஒன்பதாம் அதிகாரத்துல முப்பதாவது வசனத்துல அவன் சொல்றான், அதற்கு அந்த மனுஷன், அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கே இருந்து வந்தார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம்.
உலகம் உண்டானது முதற்கொண்டு பிறவி குருடன் ஒருவன் சுகமானான் என்று நீங்கள் கேள்விப்பட்டது உண்டா? அவர் தேவனிடத்திலிருந்து வராது இருந்தால் அவர் எப்படி என் கண்களை திறந்திருப்பார்? அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் யார் என்று நீங்கள் அறியாம இருக்கீங்களே என்றான். இயேசு செய்த அற்புதத்தை பரிசேயர்கள் கண்டார்கள். இயேசு செய்த அற்புதத்தை வேதப்பாரகர்கள் கண்டார்கள். இயேசு செய்த அற்புதத்தை யூதாசன் கண்டான். அவர் குருடர்களுக்கு பார்வை அளித்ததையும், செவிடர்கள் கேட்கும்படி செய்ததையும், ஊமையர்களை பேச வைத்ததையும், நடக்க முடியாத சப்பானியை நடக்க செய்ததையும், திமிர்வாத படுக்கையிலே வியாதிக்காரனாய் படுத்திருந்தவனை எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னதையும் பரிசேயர்கள் கண்டார்கள், வேதப்பாரகர்கள் கண்டார்கள், சீசர்கள் கண்டார்கள். செத்து போய் நாலு நாள் நாறிக்கொண்டிருக்கிற லாசருடைய சரீரத்தை இயேசு உயிரோடு எழுப்பினார். அவர் உயிரோடு எழுப்பினதை இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டார்கள். அப்படி கண்ட பொழுதும் கூட இத்தனை அற்புதங்கள் செய்திருந்தும் அவரை அவர்கள் விசுவாசிக்கவில்லை என்று வேதம் சொல்லுதுங்க. இப்ப ஜனங்களுடைய உள்ள எவ்வளவு கடினமா இருக்குது பாருங்க. மகத்தான அற்புதங்களை செய்தார், பலத்த கிரியைகள் இயேசு கிறிஸ்து மூலமாக செய்யப்பட்டது. ஆனால் இத்தனை அற்புதங்களையும் ஜனங்கள் பார்த்த பொழுதும் இயேசுவை மெய்யான இரட்சகர், மேசையா, தேவகுமாரன் என்று அவங்க அறியாம இருந்தாங்க. இயேசுதான் மீட்பர் என்பதை அவர்கள் அறியாது இருந்தார்கள். ஒரு ஆசாரியனுடைய பிள்ளைங்களுக்கு ஆண்டவரை குறித்த அறிவு இல்லை. ஒரு விசுவாசியினுடைய பிள்ளைக்கு கர்த்தரை குறித்த அறிவு உண்டாகணும். ஆமென். நீங்க உங்க பிள்ளைகளை நீங்க நல்லா படிக்க வைக்கிறீங்க, நல்ல ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, அந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வந்த பிறகு டியூஷன் அனுப்புறீங்க, நல்லா படிக்கணும்னு நீங்க விரும்புறீங்க, நல்லது. ஆனா உங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லித்தாங்க, மெய்யான தேவன் இயேசுவின் மகத்துவத்தை சொல்லித்தாங்க. நீங்கள் மாத்திரமல்ல, உங்க பிள்ளைகளோடு நீங்க கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்து கர்த்தரை ஆராதிக்கணும். ஆமென். கடைசியாக யோவான் ஏழு நாற்பத்தி ஒன்பது நீங்க வாசித்தீங்கன்னா, வேதத்தை அறியாதவர்களாகிய இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றார்கள். வேதத்தை அறியாதவங்க யாரா? சபிக்கப்பட்டவங்க. கர்த்தரை அறியாதவங்க யாரு? சபிக்கப்பட்டவங்க. கர்த்தரை அறியாத விசுவாசிங்க யாரு? சபிக்கப்பட்டவங்க. இந்த நாளில ரெண்டு காரியத்தை உங்கள் மத்தியில நான் சொன்னேன். கிருபையும் சத்தியமும் நம்மை விட்டு விலகாதிருக்க வேண்டும். கிருபை நம்மை விட்டு விலகாது இருக்க வேண்டும் என்றால் சத்தியத்தை கை கொண்டு வாழறவங்களா நாம் இருக்கணும். ரெண்டாவதாக, இயேசுவை அறிகிற அறிவினாலே கிருபையும் சமாதானமும் நமக்கு கிடைக்கிறது. ஆமென். கிருபையும் சத்தியமும் என்னை விட்டு விலகாது இருப்பதாக.
கிருபையும் சமாதானமும் எனக்கு நிறைவாய் உண்டாவதாக. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பரலோக பிதாவே, கிருபையும் சத்தியமும் கிருபையும் சமாதானமும் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு நாங்கள் தியானிக்க உதவி செய்தீரே, நன்றி அப்பா. உம்முடைய கிருபையும் உம்முடைய சத்தியமும் எங்களை விட்டு விலகாது இருக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, உம்மை அறிகிற அறிவினாலே உம்முடைய கிருபையும் உம்முடைய சமாதானமும் எங்களுக்கு நிறைவாய் பெருகட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையிலே உம்முடைய சமாதானத்திலே நாங்கள் செழிப்பாக ஆசீர்வாதமாக வாழும்படி செய்வீராக. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் நிறைவான கிருபை உண்டாவதாக. விசுவாசத்தோடு உமக்காக வாழ்கிற பிள்ளைகளை நீர் மேன்மைப்படுத்துவீராக, நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபையை சவுல் இழந்து போனது போல நாங்கள் உம்முடைய கிருபை இழந்து போகாதபடி, உம்முடைய அபிஷேகத்தை சிம்சோன் இழந்து போனது போல நாங்கள் உம்முடைய அபிஷேகத்தை இழந்து போகாதபடி நாங்கள் உமக்காக வாழ கிருபை செய்யுங்கப்பா. என்னாலும் உம்முடைய கிருபை எங்களை மூடுவதாக. உமக்கே மகிமை. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் கிருபையும் சமாதான வழிநடத்தலும் கர்த்தராகிய இயேசுவின் வருகை பரியந்தம் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.